நேற்று நடந்த கூட்டத்திலேயே மக்கள் தான் வந்திருக்கிறாங்க. அவங்க தான் சண்டை போடுறாங்க, எதுக்குடா வந்து அடிக்கிறீங்க, தகராறு பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு. இன்றைக்கும் போய் விசாரித்தா எல்லா ஊர்லேயும் கடுமையான பாதிப்பு, வாழ முடியாத நிலை, விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படுது. இப்படி கடுமையான பாதிப்பில் மக்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த கனிம வள கூட்டன்றது வந்து இந்த கொள்ளை கூட்டம் மிகப்பெரிய மாபியா கூட்டம் போல இருக்குது. யாரும் எதிர்த்து அவனை மர்டர் பண்ணுற லெவலுக்கு போகுது. இதில் இதுவரை இந்த மோசடியில் இந்த கொள்ளையில் சம்பந்தப்பட்டவர்கள் அப்பாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும். வழக்கறிஞர் சுரேஷை தாக்கியவர்களை குண்டர் சட்டத்தில் போடணும். பார் கவுன்சில் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். மனோ தங்கராஜ் அவர்கள் அவர் விடாமல் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக ஆட்சியில் நாற்பத்தி மூணு குவாரி இருந்துச்சு.
ஓ
அவர் ஃபைட் பண்ணி நாலு குவாரியை மாற்றிட்டார்.
ஓ
அந்த மாவட்டத்திலேருந்து இப்போ பெருசாக எடுத்துகிட்டு போகிறது கிடையாது.
ம்
ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து தென்காசியிலேருந்து எல்லாம் கேரளா பார்டருக்கு முழுக்க இங்கேருந்து எடுத்து கடத்தி வந்து கொண்டு போகிறாங்க. டைரக்டர் இவங்க கொண்டு செட் பண்ணி வந்த டைரக்டர் அந்த ஆள்லாம் ஐஏஎஸ் படித்தானா இல்லையான்னு தெரில. அந்த ஆள்கிட்ட போட்டோன்னே அவர் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இங்கே வந்து சட்டவிரோத குவாரி நடக்கலை, எக்ஸஸ் குவாரி நடந்திருக்கு.
ஓ
இப்படி ஒரு கண்டுபிடிக்கிறாரு. ஐஏஎஸ் மூலம் எப்படி வேலை செய்து பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இது tirunelveli ஒரு குவாரி பியூசிஎஸ் அந்த பொதுச் செயலாளரை தள்ளுமுள்ள இருக்கு, ஒரு சண்டை நடந்திருக்குது. அதை தாண்டி கைது செய்தும் கூட்டப்பட்டிருக்கா தகவல் வெளியாகிறது. என்ன நடக்கிறது, இது எப்படி பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட்?
நேற்று அறப்போர் இயக்கத்தின் சார்பில் Tirunelveli யில் Tirunelveli மாவட்டத்தில் சட்டவிரோத குவாரிகளால் பாதிக்கப்பட்ட மக்களை வைத்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அறப்போர் இயக்கம் அதற்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டம் ஒரு பொது விசாரணை என்ற தன்மையிலே நடைபெறுகிறது. அந்த பொது விசாரணையில் வந்திருக்கும் மக்களிடம் அவர்களின் பாதிப்புகளை கேட்பதற்காக பியூசிஎல் அமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் தலைமையில் ஒரு குழு இருந்து விஷயங்களை கேட்குறாங்க. ஆரம் கூட்டம் ஆரம்பிக்கிற போதே ஒரு இருபத்தஞ்சி பேர் கொண்ட கும்பல், அதில் வக்கீலும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. பெரிய கேவலமாக இருக்குது.
ஓ
வக்கீல்னால் வக்கீல் தொழிலை பார்க்கணும், அடியாள் வேலை பார்க்குறது வக்கீல் வேலை கிடையாது.
ம்
ஆனால் அவர் அடியாளை போல் கூட்டத்துக்குள்ளே போய் அங்கே தகராறு பண்ணி சேரை தூக்கி அவரை சுரேஷ் அவர்களை பின்மண்டையில் தாக்கி அவருக்கு காயமாகி கூட்டத்தை நடத்த விடாமல் இடையில நிறுத்தியிருக்கிறாங்க.
ஓ
அதில் ஒருத்தரை காவல்துறை சட்டையை பிடிச்சி கூட்டு போகிற வீடியோவை நம்ம பார்த்தோம்.
ம்
அறப்போர் இயக்கத்தின் சார்பில் காவல்துறைக்கு முன்னாடியே இப்படி வராங்க, தகராறு பண்ண போகிறாங்க என்ற தகவல் சொல்லப்பட்டு இருக்கிறது. வந்த பிறகும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்கு காவல்துறை எந்த முயற்சியும் பண்ணல. வந்த பிறகும் அவங்கள பிடிச்சி கூட்டு போகிறதுக்கான முயற்சியே பண்ணலை. தாக்க அனுமதிக்கிறாங்க. அதற்கு பிறகு வீடியோ எடுத்தோன்னே தான் ஒரு நபரை பிடிச்சி கூட்டு போகிறாங்க. அவனையும் ரிமாண்ட் பண்ணாங்களா இல்லையான்றது தெரியலை.
ம் தெரியல.
இப்போ இப்போ நடந்திருக்கிற சம்பவம் தமிழ்நாடு திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்க? அமைதி பூங்கா, சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சபாநாயகர் அப்பாவு இருக்கிற பகுதியில் பட்டப்பகலில் பியூசிஎல் அமைப்பு, நாடறிந்த பியூசிஎல் அமைப்பின் பொதுச் செயலாளர் அங்கே போகிறாரு. அறப்போர் இயக்கத்தின் சார்பில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. மக்கள் அவங்க கருத்தை சொல்ல வர்றாங்க. அவர்களிடம் மக்கள் தங்கள் கருத்துக்களை, பாதிப்புகளை சொல்ல விடாமல் தடுத்து அடித்து விரட்டுறாங்கன்னா அதிமுக ஆட்சியை விட இது மோசமாக இருக்கா இல்லையா? ஸ்டெர்லைட் போராட்டம் அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு. நூறு நாள் அங்கே போராட்டம் நடந்துச்சு. மக்கள் உட்காந்து போராடினாங்க. நூறாவது நாள் தான் காவல்துறையும் அதிமுக, உளவுத்துறை, ஸ்டெர்லைட் எல்லாம் சேர்ந்து மக்களை சுட்டு கொன்னாங்க. அன்னைக்கு திமுக கண்டிச்சதா இல்லையா? அந்த போராட்டத்தை ஆதரிச்சதா இல்லையா? இது மாதிரி பல்வேறு போராட்டங்களை எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக ஆதரிச்சிருக்கிறாங்க. இப்போ மக்கள் ஒரு பொது விசாரணையில் பங்கேற்று கருத்து சொல்வதை தடுப்பது எதனால் அப்படின்ற கேள்வி இருக்குது. சமூக விரோதிகள் நேரடியாக அங்கே வந்து தாக்குறாங்க. அவர்கள் மீது எந்த தீவிர நடவடிக்கையும் கிடையாது. காவல்துறைக்கு தெரிஞ்சே இது நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? குவாரி வைத்திருக்கக்கூடிய அந்த மைஃபிங் மைனிங் mafia கையில் தான் சட்டம் ஒழுங்கு இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குது. வெறுமனே ஒரு சட்டவிரோத குவாரி தொழில் பண்ணுறவனுக்கு இவ்வளோ தைரியம் வராது. அரசியல் பின்புலம் இல்லாமல் இந்த அளவுக்கு நேரடியாக வக்கீல்களை திரட்டிட்டு போய் அடிக்கிற அளவுக்கு தைரியம் வராது.
அந்த பகுதியில் என்ன வகையான பாதிப்புகள் இருக்கு, என்ன நடந்திருக்கு?
ஆமாம், இப்போ அந்த அந்த விஷயங்கள் நம்ம விசாரித்து பார்த்தோம்னா இது சம்மந்தமாக ஏராளமான தகவல்கள் இணையதளத்தில் இருக்குது.
ம்
நம்ம தெரிஞ்ச எல்லார்ட்டையும் விச விசாரிக்கலாம். அறப்போர் இயக்கத்திலே விசாரித்தோம்.
ஓகே.
விசாரித்தா Tirunelveli மாவட்டத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான குவாரிகள் செயல்படுது. அதில் பெரும்பாலான குவாரிகள்லேருந்து கனிமங்களை கல்லை எடுத்து எங்கே கொண்டு போகிறாங்கன்னா அதானியோட திருவனந்தபுரம் விழிஞ்சம் போர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க.
ஓ ஓ
அதில் முக்கியமாக அதானியோட அந்த துறைமுகத்திற்கு அந்த பணிக்கு ஒரு சப்கான்ட்ராக்டராக இருக்கவர் சபாநாயகர் அப்பாவோட பையன் அலெக்ஸ் அப்பாவு.
ஓ
அவர் ஒரு சப்கான்ட்ராக்டர். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு குவாரியில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து நாலு தொழிலாளர்கள் இறந்து போனாங்க. இது நடந்த உடனே அன்றைக்கு இருந்த இந்த மைனிங் டிபார்ட்மெண்ட்டோட டைரக்டர் ஒரு நிர்மல் ராஜ் ஐஏஎஸ் என்பவர் ஒரு ஆய்வுக்கு உத்தரவு போட்டார். அன்னைக்கு Tirunelveli யில் கலெக்டராக இருந்தவர் திரு விஷ்ணு. விஷ்ணு தலைமையில் எல்லா அதிகாரிகளையும் கூட்டு போய் முழுக்க ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி அப்போ நடந்துக்கிட்டு இருந்த ஐம்பத்தி நாலு குவாரியில் ஐம்பத்தி மூணு குவாரியில் சட்டவிரோதமாக பல லட்சம் கனமீட்டர் கற்கள், கனிம வளங்கள் கடத்தப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமானு சொல்லி அதிகாரிகள் ஆய்வு பண்ணி எவ்வளவு இல்லீகலாக எடுத்திருக்கிறாங்க என்பதற்கான ஆதாரங்களோடு கொடுத்து அந்த குவாரியெல்லாம் மூடினாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, குறிப்பாக நெல்லையோட ஆர்டிஓ சேரன் மாதேவி சப் கலெக்டர் ரெண்டு பேர் தான் முழுக்க ஆய்வு பண்ணி உத்தரவு போடுறாங்க. அதில் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அந்த ஆய்வு நடக்கும். அதில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் கனமீட்டர் அளவுக்கு சட்டவிரோதமாக எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு குவாரிக்கு ஒரு மைனிங் பிளான் கொடுப்பாங்க, நீ இவ்வளவு தான் எடுக்கணும்னு சொல்லி விதிமுறை வைப்பாங்க. அதை மீறி கொடுத்ததை விட அஞ்சு மடங்கு அதிகமாக ஐம்பது லட்சம் கியூபிக் மீட்டர் கல்லும் கிராவல் அஞ்சு லட்சம் கியூபிக் மீட்டர் கிராவலும் எடுத்திருக்கிறாங்க. இது எடுத்ததை முழுக்க விசாரித்து அதில் ஐம்பத்தி மூணு குவாரி கூட நடவடிக்கை எடுக்கலை. அதில் இருபத்தி நாலு குவாரியை செலக்ட் பண்ணி இருபத்தி நாலு குவாரிக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அபராதமாக அதிகாரப்பூர்வமாக மாவட்ட ஆட்சியர் சேரன் மாதேவி சப் கலெக்டரும் நெல்லை ஆர்டிஓவும் கொடுத்துட்டாங்க.
அபராதம். ஓ ம் ஓ
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையா?
இருபத்தி ரெண்டு இதில் மொத்தம் அப்போ ஐம்பத்தி மூணு குவாரிகள் இருக்குது.
ரெண்டு இல்லை. ஓகே.
இதில் இருபத்தி நாலு குவாரி தான் இவங்க எடுக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு குவாரியில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடிக்கு இல்லீகலாக எடுத்திருக்காங்கன்னு ஃபைன் போட்டிருக்கு. உண்மையில் எடுத்தால் கிட்டத்தட்ட அறநூறு கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோதமாக எடுத்திருக்காங்க. லீகலாக எடுத்ததை நான் பேசலை.
ஓ
பெர்மிஷன் வாங்கி முதல்ல குவாரியே ஒரு நூறுக்கு மேலான குவாரிகள் நெல்லை மாவட்டத்தில் இயங்குது. அவ்வளவு குவாரி ஒரு மாவட்டத்தில் இயங்குனா அந்த மாவட்டத்தோட தன்மை எப்படி பாதிக்கப்படும் தெரியும். ஏன்னா நம்ம மதுரையில் இருக்கோம்.
ம் கண்டிப்பாக
கிரானைட் குவாரினால் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டோம், இன்னும் விட்டால் பூமியோட இன்னொரு பகுதிக்கு இவன் தோண்டி போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு கடத்தல் கொள்ளை மதுரையில் நடந்துச்சு.
நடந்தது.
அதனால் ஏராளமான பாதிப்பு. அந்த மாஃபியா குண்டர் படை ஊரை விட்டு மக்கள் காலி பண்ணுது, எத்தனையோ பேர் கொல்லப்பட்டாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பாக.
அந்த சாம்ராஜ்யம் பிஆர்பி சாம்ராஜ்யம் எப்படி நடந்துச்சு? மேலேருந்து கீழே வர வரிசையாக பணம் கொடுத்தா நடந்துச்சு. அரசியல்வாதிகள், அதிகாரிகள் எல்லாம் கலெக்டருக்கு அஞ்சு லட்சம், டிஆர்ஓவுக்கு மூணு லட்சம், ஆர்டிஓவுக்கு ரெண்டு லட்சம், தாசில்தாருக்கு ஒரு லட்சம், ஆர்ஐக்கு ஐம்பது ஐம்பதாயிரம், விஓவுக்கு இருபத்தாயிரம், இப்படி கொடுத்து ஸ்டேஷனுக்கு எல்லா ஸ்டேஷனுக்கு ஒரு ஒரு லட்சம், எஸ்பி வரைய வந்து அஞ்சு லட்சம் இப்படி கொடுத்து அரசியல்வாதிகளுக்கு தனியாக கொடுத்தா அந்த சாம்ராஜ்யம் என்பது நடத்தப்பட்டது. அவ்வளோ மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. அதே போல தான் இன்றைக்கி tirunelveli மாவட்டத்தில் முழுக்க அரசியல்வாதிகள் அதிகாரிகள் துணையோடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இந்த கொள்ளை வந்து நடக்குது.
ஓ
அதில் இருபத்தி நாலு குவாரியில் மட்டும் இவ்வளோ பாதிப்புன்னு இதே திமுக அரசின் அதிகாரிகள் தான் அன்றைக்கி ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஓ
அதன்படி அந்த குவாரியெல்லாம் மூடிட்டாங்க.
மூடின பிறகு மறுபடியும் இப்போ பார்த்தா நூறுக்கு மேலான குவாரிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. எப்படி அது நடக்குது அப்படின்னு எப்படின்னு பார்த்தா லீகலாக தான்.
லீ லீகல் லீகலாவா? ஓ.
என்ன பண்ணியிருக்காங்க குவாரிக்காரன், குவாரி உரிமையாளர்கள்லாம் சேர்ந்து அரசியல்வாதிகளை பிடிச்சி, கனிம வளத்துறை அமைச்சரை பிடிச்சி, துரைமுருகன் தான் அமைச்சர், அங்கே லோக்கலில் அப்பாவு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணி அந்த ஏற்கனவே இருந்த அதிகாரிகள், குறிப்பாக கலெக்டர் விஷ்ணு, அன்னைக்கு இருந்த எஸ்பி மணிவண்ணன், அவருக்கு லாரியெல்லாம் ரெய்ட் பண்ணி பிடிச்சார். இவங்க கலெக்டர் விஷ்ணுவை மாற்றுறாங்க, அதுக்கப்புறம் எஸ்பி மணிவண்ணனை மாற்றுறாங்க.
ம்.
அங்கே டைரக்டராக இந்த ரெய்டுக்கு உத்தரவிட்ட, விசாரணைக்கு உத்தரவிட்ட நிர்மல் ராஜை மாற்றுறாங்க. எல்லாத்தையும் மாற்றிட்டு இவங்களுக்கு சாதகமான கலெக்டர், இவங்களுக்கு சாதகமான எஸ்பி, இவங்களுக்கு சாதகமான ஜெயகாந்தன் என்ற டைரக்டர், கனிம வளத்துறை டைரக்டர், அவரை கொண்டு வராங்க. கொண்டு வந்த பிறகு இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு வீடியோ கூட பொதுவில் நம்ம பார்த்துருப்போம். அமைச்சர் சி வி கணேசன் அங்கே ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார்.
ம்.
அந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் உட்காந்துருக்காரு, இன்னொரு பக்கம் அப்பாவு சபாநாயகர் உட்காந்துருக்காரு. இப்போ அன்னைக்கு எம்பியாக இருந்த ஞானதிரவியம் எம்பி பக்கத்தில் உட்காந்துருக்காரு. நிருபர்கள்லாம் கேட்குறாங்க. அதில் பிளான் பண்ணி ஒரு கேள்வி கேட்க வர்றாங்க. குவாரி எல்லாம் மூடி இருக்கு, தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இதே தான் மதுரையில் இந்த கூத்து நடந்துச்சு.
ம். ம்.
ஆள்களை திரட்டிட்டு போய் எங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு ஸ்டெர்லைட் கொடுக்குறாங்கல்ல, ஒரு கூலி கூட்டம் எப்பயுமே அப்படி இருக்கும்.
ஆமாம், அது மாதிரி.
அதே போல் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டனையும் அப்பாவும் சொல்கிறாரு, பதில் சொல்லுங்கள் கலெக்டரை, கலெக்டர் விஷ்ணுவை பதில் சொல்லுங்கள் எப்போ நடக்கும்னு சொல்லி அப்படின்னு.
ம்.
அவர் வந்து ப்ராசஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது முடியும் அப்படின்னு.
ம்.
எவ்வளோ நாளில் முடியும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இப்போ உடனே ஞான திரவியம் வந்து பக்கத்தில் இருந்து கோவப்படுறாரு. கோவப்பட்டு எல்லாரும் வேலை இல்லாமல் கிடக்க, ஐம்பதாயிரம் பேர் வேலை இல்லாமல் கிடக்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஐம்பது அறுபது நாள் குவாரியை மூடிடுவீங்களா என்னென்னு பதில் சொல்லுங்கள், நீங்கள் மக்களுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு ஓப்பனாக கனிம வள மாபியாக்கள் மீது நடவடிக்கை எடுத்த கலெக்டர் விஷ்ணுவை சபாநாயகர் அப்பாவும் எம்பி ஞானதிரவியமும் ஓப்பனாக மிரட்டுறாங்க.
ஓ.
அந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் இருக்குது.
ஓ.
அமைச்சர் சி வி கணேசன் நடுவில் உட்காந்துருக்கு. அதற்கு பிறகு இந்த டீம் எல்லாம் ஒன்று சேருது. அவங்களுக்கு ஃபேவரான ஜெயகாந்தனை கொண்டு வர்றாங்க. ஜெயகாந்தன்ட்ட இந்த வழக்கெல்லாம் அப்பீல் போகுது. பொதுவாக அப்பீல் எங்கே போடணும்? ஒரு ஆர்டிஓ உத்தரவுக்கு எதிராக கலெக்டர், சப் கலெக்டருக்கு உத்தரவுக்கு எதிராக கலெக்டருக்கு போடணும். இதுதான் சட்டம். ஆனால் கலெக்டருக்கு அப்பீலே போடல. ஏன்னா கலெக்டர் விஷ்ணு அவர் நேர்மையாக நடவடிக்கை எடுத்து நேரடியாக ஜெயகாந்தனுக்கு போடுறாங்க.
ஓ.
டைரக்டர் இவங்க கொண்டு செட் பண்ணி வந்த டைரக்டர் அந்த ஆள்லாம் ஐஏஎஸ் படித்தானா இல்லையான்னு தெரில. அந்த ஆள்கிட்ட போட்டோன்னையும் அவர் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இங்கே வந்து சட்டவிரோத குவாரி நடக்கலை, எக்ஸஸ் குவாரி நடந்திருக்கு இப்படி ஒரு கண்டுபிடிக்கிறாரு.
ஓ.
ஐஏஎஸ் மூலம் எப்படி வேலை செய்து பாருங்க.
ம்.
சட்டவிரோதமாக நடக்கலையா? நீங்கள் ஒரு பத்தாயிரம் கண்ணாடி எடுக்கணும்னா ஒரு லட்சம் கண்ணாடி எடுத்துட்டான். இது சட்டவிரோதம் கிடையாதான், எக்ஸஸா.
அரசு நிலத்தில் எடுத்தது.
ம்
அரசு நிலத்தில் எடுத்ததுக்கு வந்து அதுக்கு சரியான ப்ரூஃப் ஒன்றும் கிடைக்கல. அதை இப்போதைக்கு பார்க்க வேணாம், அனுமதி கொடுத்தது மட்டும் பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ சட்டவிரோதமாக தானே மீதம் எடுத்திருக்கான், அது சட்டவிரோதம் இல்லை, எக்ஸஸ் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஃபைன் வந்து போட்டிருக்க இரநூத்தி அறுபத்தி எட்டு ரெண்டு கோடியை எவ்வளோ குறைச்சாரு தெரியுமா?
ம் ஓ
பதிமூணு புள்ளி எட்டு கோடி. எப்படி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை பதிமூணு புள்ளி எட்டு கோடி.
போ ஆ
ஏற்கனவே அவங்க ஃபைன் போட்டதே கம்மி, ஐம்பது லட்சம் கியூபிக் மீட்ரு போயிருக்கு. அதற்கு கிட்டத்தட்ட பத்து மடங்கு ஃபைன் போடணும். ஃபைனே ஒரு மடங்கு தான் போட்டிருக்காங்க. அதை குறைச்சி பதினெட்டு புள்ளி எட்டு கோடியாக குறைக்கிறார்.
ம்
குறைச்சி திரும்ப அந்த க குவாரி எல்லாம் இயங்க அனுமதி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து இன்னும் ஏகப்பட்ட குவாரிக்கு அனுமதி கொடுக்குறாங்க.
ஓ
மொத்தம் இன்றைக்கி நூறுக்கு மேலான குவாரிகள் அங்கே இயங்குது.
ஏங்கிட்டு இருக்கு.
அதில் சபாநாயகர் அப்பாவோட ராதாபுரம் தொகுதியில் மட்டும் முப்பத்தி நாலு குவாரி இயங்குது.
ம்
அந்த தொகுதியில் மக்கள் வாழ முடியுமா சொல்லுங்கள்? அதையெல்லாம் மகன் சப்கான்ட்ராக்டராக இருக்கிறதுனால அப்பாவை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு அவர் தான் இந்த எல்லா வேலையும் பார்க்குறாரு. அவங்க பினாமியாகவும் குவாரி வச்சுருக்காங்க, லாரி வச்சுருக்கிறாங்க, சப்கான்ட்ராக்டு. அப்புறம் இப்போ திமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. நெல்லைக்கு வந்து கிழக்கு மாவட்ட செயலாளர் கிரகாம்பல்னு சொல்லி, அவருக்கு நிறைய குவாரி இருக்குது. அவர் ஏற்கனவே வள்ளியூரில் வள்ளியூர் ஒன்றிய பொறுப்பில் இருந்தார். அவர் குவாரியெல்லாம் நல்லா பண்ணுறாரு, பிரமாதமாக சட்டவிரோதமாக சிறப்பாக பண்ணுறாருன்னு சொல்லி அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்து திமுக தலைமை மாவட்ட செயலாளர் ஆக்கிருச்சு. இப்போ அப்பாவும் மையம் ஏற்கனவே மாணவர் அணி பொறுப்பில் இருந்தார். அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்து கிரகாம்பல் பொறுப்பில் அவரை போட்டுட்டாங்க.
ம்
இப்போ அப்பாவு கிரகாம்பல், அப்பாவு மகன் ஞான திரவியம், இப்படி இந்த மொத்த கூட்டமும் எல்லாம் சேர்ந்து அதிகாரிகளை பின்னாடி வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சுரண்டல் கொள்ளை, எதிர்காலத்தை அழிக்கும் செயல் என்பது நெல்லை மாவட்டத்தில் பெரிய அளவில் நடக்குது. இதை கேள்வி கேட்கிறார்கள் என்பதற்காக நேரடியாக தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இது இன்னைக்கு நேற்று வர்ற கம்ப்ளைண்ட் கிடையாது, தொடர்ச்சியாக வருது. இப்போ இவ்வளவு நடந்து ஜெயகாந்தனை போட்டு எல்லாம் பண்ணுறாங்க.
ம்
அது அமைச்சர் துரைமுருகனுக்கு தெரியாதா? முதல்வருக்கு தெரியாதா? என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு புரியலை.
ம்
அப்போ கீழேருந்து மேலே வர இப்படி மொத்த எதிர்கால தலைமுறையை அழிக்கிற மாதிரி பண்ணால் என்னதான் இந்த நாட்டில் பண்ண முடியுன்ற கேள்வி இருக்கா இல்லையா? இதை கேட்குறவனே அடிக்கிறான்.
அங்குள்ள மக்கள் எப்படி போராடுறாங்களா? அங்க கடுமையாக எதிர்ப்பு இருக்கா?
ஆ அங்குள்ள மக்கள் தான் தகவல் சொல்லி அறப்போர் இயக்கம் இந்த பிரச்சனையை தலையிட்டது. நேற்று நடந்த கூட்டத்திலேயே மக்கள் தான் வந்திருக்கிறாங்க. அவங்க தான் சண்டை போடுறாங்க, எதுக்குடா வந்து அடிக்கிறீங்க, தகராறு பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு.
ஓ
இன்றைக்கும் போய் விசாரித்தா எல்லா ஊர்லேயும் கடுமையான பாதிப்பு, வாழ முடியாத நிலை, விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படுது. இப்படி கடுமையான பாதிப்பில் மக்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த கனிம வள கூட்டன்றது வந்து இந்த கொள்ளை கூட்டம் மிகப்பெரிய மாபியா கூட்டம் போல் இருக்குது. யாரும் எதிர்த்து அவனை மர்டர் பண்ணுற லெவலுக்கு போகுது. இது இங்கேருந்து எடுத்து கேரளாவுக்கு முழுக்க கடத்துகிறாங்க.
அதில் நிறைய வந்து பாஸே கிடையாது. இப்போ லீகலாக எடுக்கிறத பாஸ் கொண்டு போகலாம், இல்லீகலாக அஞ்சு மடங்கு எடுத்திருக்காங்க, அதுக்கு பாஸ் கிடையாது. என்ன செய்யறதுன்னா இந்த கும்பல் பாஸே சொந்தமாக அடிக்கிறான், ஃப்ராடாக பாஸே அடிக்கிறான்.
ம்.
அது ஏகப்பட்ட லாரி அதுலேயும் பிடிபட்டுருக்கு.
ஓ.
இந்த கன்னியாகுமரி ரோட்டில், கன்னியாகுமரியில் ஃபோர் வே இன்னும் வரல, டூ வே ரோடு தான் இருக்குது.
ம்.
அதில் இந்த லாரி நைட்டு பூரா ஏகப்பட்ட கனிம வளங்களை கொள்ளையடித்து நைட்டு பூரா கொண்டு போகிறான். அதில் ஆக்சிடெண்ட் ஆகி நூற்றுக்கணக்கான பேர் தேவைப்பட்டாங்க. இங்கே அது வந்து இருபது டயர் லாரியாக இருக்கும், லைட்டாக மோதுனா காலி.
ம். ம். ஓ.
இதே சமயம் கன்னியாகுமரியில் நாற்பத்தி மூணு குவாரி இருந்துச்சு. மனோ தங்கராஜ் அவர்கள், அவர் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட்டு, அவர் விடாமல் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக ஆட்சியில் நாற்பத்தி மூணு குவாரி இருந்துச்சு.
ம். ஓ.
அவர் ஃபைட் பண்ணி நாலு குவாரியாக மாற்றிட்டார்.
ஓ.
அந்த மாவட்டத்திலேருந்து இப்போ பெருசாக எடுத்துகிட்டு போகிறது கிடையாது.
ம்.
ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து, தென்காசியிலேருந்து எல்லாம் கேரளா பார்டருக்கு முழுக்க இங்கேருந்து எடுத்து கடத்தி வந்து கொண்டு போகிறாங்க.
ம்.
அதை தடுக்கிறதுக்கு அவர் ஒரு முயற்சி பண்ணி ஒரு இருபது டயர் லாரியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பத்து டயர் லாரியில் தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி கலெக்டரை வச்சு நெடுஞ்சாலைத்துறையெல்லாம் போக்குவரத்து துறையெல்லாம் வச்சு ஒரு ஜிஓ போட்டார்.
ஓ.
அதுலேயும் இந்த குவாரி உரிமையாளர், லாரி உரிமையாளர்லாம் கோர்ட்டுக்கு போய் அதுக்கு ஸ்டே வாங்கி அதையும் வந்து தடுத்துட்டான்.
ஓ.
அதனால் கன்னியாகுமரி வழி போகிறதையும் பெருசாக தடுக்க முடியலை. இங்கே முழுக்க முழுக்க அந்த குவாரி கன்னியாகுமரி மா இது நெல்லை மாவட்டமே சீரழியுது, அதையும் தடுக்க முடியலை. இதுக்கு பின்னணியாக இந்த கொள்ளை கூட்டம் மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்துருக்குது. இது கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும். இப்போதாவது அரசு வீழ்ச்சிக்கிறணும் அப்படின்றது தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து சொல்கிறோம்.
ஓகே. இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா?
அதாவது முதல்ல திமுக அரசு இப்போதாவது கனிம வள கொள்ளை தொடர்பாக ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கணும்.
ஓகே, முக்கியமானது.
இல்லை, இது நம்ம தலைமுறைக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு, அதுக்கடுத்து இன்னும் நம்ம வரக்கூடிய ஆயிரம் தலைமுறைக்கான இயற்கை வளங்கள். அது ஒரே தலைமுறை அடித்து அதானியோட லாபத்திற்கு நம்ம பலி கொடுத்தோம்னா நிச்சயம் வரலாறு நம்மை மன்னிக்காது.
ம்.
இல்லை சேகர் பாபு போன்றவர்கள், துரைமுருகன் போன்றவர்கள் இப்படி புகுந்து விளாடுறது இருக்குல்ல, இதெல்லாம் முதல்வருக்கு தெரியாமல் நடக்குதா அப்படின்லாம் நம்ம நம்ப முடியாது.
ம்.
அப்போ எப்படி இதை அனுமதிக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை.
ம்.
அதனால் சம்பந்தப்பட்டவர்கள் இதில் இதுவரை இந்த மோசடியில் இந்த கொள்ளையில் சம்பந்தப்பட்டவர்கள் அப்பாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும்.
ம்.
வழக்கறிஞர் சுரேஷை தாக்கியவர்களை குண்டர் சட்டத்தில் போடணும். பார் கவுன்சில் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
நம்மெல்லாம் போராட்டம் பண்ணதுக்கே சஸ்பெண்ட் பண்ணுற பார் கவுன்சில் வக்கீல் அடியாளாக போய் தகராறு பண்ணி ஒரு கூட்டத்தில் புகுந்து அடியால் வேலை பார்க்குறாங்க.
ம்.
இன்ன வரை பார் கவுன்சில் வாயை மூடிட்டு இருக்கு, காவல்துறை வாயை மூடிட்டு இருக்கு. தூத்துக்குடியில் இது நெல்லையில் எஸ்பி கலெக்டர் இருக்காங்களான்னு தெரில, துரைமுருகன் என்ன பண்ணுறாருன்னு தெரியலை, அப்பாவை இதுக்கு வாயை திறக்க மாட்டாரு. இப்போ மொத்தத்தில் இப்போ நடக்கிற எல்லா விஷயமே ஒரு மாஃபியா கையில் ஆட்சி நடக்குதா அப்படின்ற கேள்வி என்பது எல்லா மக்கள் மனதிலும் வரும். இது தேர்தலில் தீவிரமாக எதிரொலிக்கக்கூடிய பிரச்சனை. Tirunelveli யில் ஒரு சீட்டு கூட திமுக வாங்காமல் போகிறதுக்கு இந்த கனிம வள கொள்ளை காரணமாக இருப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. இப்போதாவது தமிழ்நாடு அரசு விழித்து கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கணுன்றதான்.
நன்றி சார்.